எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் சேர்ந்து அதிமுகவின் கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கே. பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் சேர்ந்து அதிமுகவின் கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மதுரையில் மதவெறி அரசியலுக்கு இடமில்லை என்றும் வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுத்து மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானாவில் நடைபெற்ற மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் நிறைவு உரையாற்றிய பின்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பாஜக RSS கும்பல் மதவெறியை உண்டாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்பட்டு வருகிறார்கள் என்றும் ஒரு மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக நீதிபதி துணை போகிறார் என்றும் அவரை வேறு மாநிலத்திற்கு பணியமர்த்த வேண்டும் என்றும் தனிப்பட்ட முறையில் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கும் எங்களுக்கும் வெறுப்பு கிடையாது. நீதிபதி வழங்கும் தீர்ப்புகளை மக்களுக்கு பாதகமாக இருப்பதுதான் வருத்தம் அளிக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் சேர்ந்து அதிமுகவின் கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறார். கடந்த 2017 அவருடைய ஆட்சியில் திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக தெரிவித்த வாக்குமூலத்திற்கு எதிராக பாஜக ஒரு கூட்டணி வைத்ததன் காரணமாக நீதிமன்ற உத்தரவை ஏற்று தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்வது பாஜகவிற்கு காவடி தூக்குகிறார் என்று அர்த்தம். எடப்பாடி பழனிசாமி தவறான பாதையில் பயணிப்பதை அவரது தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றுவதற்கு அதிமுக துணை போனால் அதன் ஆபத்து எல்லையை தாண்டி போகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழக முதல்வராக எடப்பாடியார் இருந்த அவருடைய வாக்குமூலத்துக்கே விரோதமாக இன்றைக்கு அவர் நீதிமன்றத்திலே அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும், நீதிமன்ற உத்தரவை அமலாக்க வேண்டும் என்று சொல்லுவது பாஜக கூட்டணியில் சேர்ந்து விட்டதனாலே தன்னுடைய சொந்த சுய தன்மையை எடப்பாடியார் இழந்து விட்டார். பாஜகவுக்கு காவடி தூக்குகிறாக அவர் மாறிவிட்டார் என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே அதிமுகவை சேர்ந்த நண்பர்கள், தொண்டர்கள் எடப்பாடியுடைய தவறான இந்த திசையை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே பாஜக காலூன்றுவதற்கு நீங்கள் துணை போனால் அதனுடைய ஆபத்து எல்லையை தாண்டி போகும். அதனுடைய ஆபத்து தமிழகத்தை காவு கொடுத்து விடும். அதற்கெல்லாம் துணை போகக்கூடாது என்பதையும் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொண்டு, இங்கே டங்ஷன் ஏலம் கனிம பொருள் ஏலமிட்டு அந்த ஆனைமலை அழகர் மலையை ஏலமிட்ட போது அதை பாதுகாப்பதற்காக போராடியவர்கள். அதே போல மதுரையிலே அமைதி நிலவ வேண்டும், அப்போதுதான் தொழில் வளர்ச்சி, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, வணிகம், வர்த்தகம் உள்ளிட்ட எல்லாமும் நல்லா நடக்கும். ஒரு அமைதிக்கு பாதகம் ஏற்படுமானால், குந்தகம் ஏற்படுமானால் அதனாலே சகலமும் அழிந்து போகிற ஒரு தீ மூண்டால் எப்படி அனைத்தையும் அழித்து விடுமோ அதைவிட ஆபத்தானது இந்த மதவெறி தீ என்பது. எனவே அப்படிப்பட்ட அந்த தீயை அணைப்பதற்கு எல்லாரும் சேர்ந்து முன்வர வேண்டும் என்கிற கோரி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம்.